YouTube மாதிரியே ஒரு புது ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது. அந்த ஆண்ட்ராய்டு ஆப் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த ஆண்ட்ராய்டு ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஐம்பது ரூபா தருவாங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்தா உங்களுக்கு காசு கிடைக்கும். அந்த வீடியோஸ் லைக் பண்ணால் உங்களுக்கு காசு தருவாங்க. அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு காசு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு காசு தருவாங்க. சீக்கிரமாக இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் காசு சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டா அதுக்கப்புறம் முடியாது. இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க.
அனைத்து Dhanush Fans ரசிகர்களுக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush Fans YouTube channel. நான் சதீஷ்குமார். பல நாட்களாக வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, Enai Noki Paayum Thota படம் வந்து இதோ இப்போ ரிலீஸ் ஆகுது, அப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு மாற்றி மாற்றி சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா Enai Noki Paayum Thota படம் வந்து ரிலீஸே ஆகலை. இந்த படம் பார்த்தீங்கன்னா வடசென்னை படத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆக வேண்டிய படம். அதுக்கப்புறமா வடசென்னை படத்துக்கு அடுத்து ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் மாரி டூவே ரிலீஸ் ஆகிடுச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா Enai Noki Paayum Thota படம் வந்து ரிலீஸும் ஆகலை. அந்த பற்றின எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல. Dhanush ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. தொடர்ந்து கௌதம் மேனன் கிட்ட வந்து தொடர்ந்து கேட்டுட்டே தான் இருந்தாங்க, எப்போ தான் ரிலீஸ் பண்ணுவீங்க, இல்லாட்டி இந்த படத்தை பற்றியாச்சும் எங்களுக்கு அப்டேட் ஆச்சு கொடுங்க அப்படின்னு. எந்த ஒரு அப்டேட்டுமே வராமல் அப்படியே சஸ்பென்ஸாகவே வச்சுருந்தாங்க. நேற்று என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, சென்சாருக்கு வந்து படம் போயிருக்கு, இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து படம் ரிலீஸ் டேட் வந்து நாங்கள் அறிவிச்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, சென்சாரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Enai Noki Paayum Thota படத்துக்கு வந்து யூஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால எல்லாருக்கும் வந்து சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, Enai Noki Paayum Thota படம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதே போல் பார்த்தீங்கன்னா படத்துடைய டேட்டை வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் சில நாட்கள் வந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க ரிலீஸே ஆகாதுன்னு. அவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறது கண்டிப்பாக Enai Noki Paayum Thota படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. படத்தை பார்க்கறதுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்க்க நினைச்சீங்கன்னா மறக்காம நம்மளோட இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னும் யாரெல்லாம் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை ஜாயின் பண்ணலையோ அவங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். அவங்க எல்லாருமே அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை ஜாயின் பண்ணிடுங்க.
யூடியூப் மாதிரியே ஒரு புது ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது. அந்த ஆண்ட்ராய்டு ஆப் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த ஆண்ட்ராய்டு ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஐம்பது ரூபா தருவாங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்தா உங்களுக்கு காசு கிடைக்கும். அந்த வீடியோஸ் லைக் பண்ணால் உங்களுக்கு காசு தருவாங்க. அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு காசு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு காசு தருவாங்க. சீக்கிரமாக இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்களும் காசு சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டா அதுக்கப்புறம் முடியாது. இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க.